கன்னி ராசி அன்பர்களே இந்த மார்கழி மாதம் என்ன மாதிரியான பலனை தரும் என்பதை செக்மெண்ட் வைஸாக நம்ம டீட்டெயிலில் பார்க்கலாம் முதலில் உங்களுடைய எண்ண ஓட்டங்கள் செயல் சிந்தனைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது உங்கள் ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் மூன்றாம் இடத்துல முயற்சி ஸ்தானம் தைரிய வீரியம் என்று சாணத்தில் போய் உட்கார்ந்துருக்கார் அது குருவினுடைய பார்வை பெற்று இருக்கு உங்கள் ராசிநாதனை குருவினுடைய பார்வை ராசியை குரு பார்த்து புனிதப்படுத்துகின்ற காரணத்தால உங்களுடைய மனம் எண்ணம் செயல் நன்றாக இருக்கக்கூடிய தன்மை குல தெய்வத்தினுடைய அருள்ங்கிறது நிச்சயம் உண்டு பெரியோர்களினுடைய ஆசீர்வாதம் என்பது இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பை பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம் சரி தொழில் சார்ந்த விஷயங்கள் வேலை வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எந்த மாதிரியான பலனை தரும் அப்படின்னு பார்க்கும் பொழுது பத்தாம் அதிபதியை பார்க்கணும் அந்த பத்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன்

வர்களுக்கு இந்த மாதம் இறுதியில் நிச்சயமாக வேலை உண்டு வேலையில் மாற்றம் உண்டு வேலைக்காக என்ன முயற்சி எடுக்கிறீங்களோ அது சக்சஸ் ஆகும் நல்ல மாற்றத்தை கொடுக்கும் இடமாற்றம் கொடுக்கும் ப்ரமோஷனை கொடுக்கும் அல்லது அழுத்தம் பிரஷரோடு இருந்தவர்கள் அதிலிருந்து வெளிவரப் போகிறீர்கள் என்ன நீங்கள் விரும்பியிருக்கிறீர்களோ அந்த விரும்பிய மாற்றத்தை அடையக்கூடிய தன்மை சக ஊழியர்களினுடைய ஒத்துழைப்பு இருக்கும் ஒரு நல்ல ஒரு என்வாயர்மெண்ட் உங்களுக்கு அமையப் போகுது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்க சொல்லலாம் அதே மாதிரி வியாபாரமாக இருந்தாலும் தொழில் சார்ந்த விஷயமாக இருந்தாலும் வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புத காலகட்டம் தான் இந்த மார்கழி மாதம் ஏன் இந்த ஸ்ட்ராங்கா சொல்கிறேன்னா தன் வீட்டை தானே பார்க்கக்கூடிய கிரகங்கள் வலுப்பெறக்கூடிய அமைப்பில் பத்தாம் இடம் வலுப்பெறுகிறது தொழில் வலுப்பெறப் போகிறது அப்போ தொழிலை விரிவுபடுத்துவதற்கு ஒரு நல்ல உகந்த காலம் இதுவரைக்கும் ஸ்டாக்காக விற்பனையாகாமல் இருந்த பொருள்கள் எல்லாம் விற்பனையாகி அதன் மூலமாக லாபத்தை அனுபவிக்கக்கூடிய தன்மை புதிய ஸ்ட்ராட்டஜி புதிய தொழில்நுட்பத்தை புகுத்துவீர்கள் அப்போ தொழில் ரீதியாக நீங்கள் எடுக்கக்கூடிய அத்தனை முயற்சிகளும் பலிதமாகும் இதற்கு முன் அதாவது உங்களை விட பெரியவர்கள் அதாவது உங்களை விட வயதானவர்களாக இருக்கட்டும் குருமார்களாக இருக்கட்டும் அல்லது அரசியல் பின்புலமாக இருக்கட்டும் அல்லது உங்களை விட அதிக வசதி படைத்தவர்களாக இருக்கட்டும் அவர்களுடைய அனுகூலங்கள் ஆசீர்வாதம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு தொழில் துறைக்கு உதவி செய்வார்கள் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம் அதே சமயத்தில் அஞ்சாம் இடத்தை குரு பார்க்குற அஞ்சாம் இடத்தில் குரு சுக்ரன் உட்கார்ந்துருக்க ரெண்டாம் அதிபதி பாக்கியத்தை தரக்கூடிய இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு யோகத்தை தரக்கூடிய சுக்ரன் அஞ்சாம் இடத்தில் இருக்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு இம்பார்ட்டன்ட் ஒன்பதாம் அதிபதியாக இருந்து அஞ்சாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு அது குருவினுடைய பார்வை பெற்றிருக்கும் போது நல்ல பாக்கியத்தையும் நல்ல யோகத்தை தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம் அஞ்சாம் இடம் என்பது குலதெய்வம் தெய்வ சக்தியினுடைய அனுகூலத்தால் ஒரு நல்ல குட் நியூஸ் உங்களுக்கு கிடைக்க போயிருது என்ன குட் நியூஸ் கிடைக்கலாம் அஞ்சாம் இடம் என்பது பதவியை கொடுக்கக்கூடிய இடம் பதவி கிடைக்கும் குழந்தைகளுடைய பாக்கியம் கிடைக்கும் குழந்தை பிறப்பு சார்ந்த விஷயத்தில் நல்ல ஒரு சந்தோஷமான செய்தி உங்களுக்கு கிடைக்கப் போகிறது அந்த லட்சுமி கடாட்சகம் என்பது உங்களுக்கு இருக்கப்போகிறது போகிறது அப்போ குலதெய்வத்தினுடைய அருள் இருக்கு குல சென்று வரக்கூடிய தன்மை குலதெய்வத்தினுடைய ஆசைகள் அதாவது நீங்கள் விருப்பப்பட்ட ஆசைகளை நிறைவேற்றுவதற்கான சந்தர்ப்பங்கள் இந்த காலகட்டம் உங்களுக்கு நிச்சயமாக உண்டு இசைத்துறையில் சாதிக்கக்கூடிய தன்மைகள் உண்டு அதை இசைத்துறையில் இருக்கக்கூடிய மியூசிக்ஸ் சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கு இந்த மாதம் வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய தன்மை ரியல் எஸ்டேட் சார்ந்த துறையில் இருக்கின்றவர்களுக்கு கூடுதல் வளர்ச்சி கொடுக்கக்கூடிய அதன் மூலம் தன்னம்பிக்கை கொடுத்து அடுத்த நிலைக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்களை நிச்சயமாக உருவாக்கும் நான்காம் இடத்தில் அதாவது சூரியன் அமர்ந்திருந்து அந்த பத்தாம் அதிபதி அங்கே வந்து உட்கார்ந்து இருக்கிறதுனால ரியல் எஸ்டேட்டு சார்ந்த விஷயம் வீடு விற்பனை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வீடு வாங்கக்கூடிய யோகம் அல்லது வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இதெல்லாமே உங்களுக்கு சிறப்பை பெறுகிறது சொல்லலாம் கடன் விஷயம் கடன் வளர்க்கும் கடன் உண்டு சுப கடனாக கன்வெர்ட் பண்ணிக்கிங்க சனி எங்க உட்கார்ந்துருக்கார் அந்த இடத்தை கெடுப்பார் கடனை கெடுத்தாலும் சுக்ரன் வந்து அமரப்போகிறார் அப்போ என்ன கடனை கொடுப்பார் வீடு வாங்குறதுக்கு கடனை ஆகும் ஒரு இடம் வாங்குறதுக்கு ஒரு கடனை ஆகும் தொழிலை வளர்ச்சி பண்ணுவதற்கு கடன் இந்த மாதிரி கடன்கள் உங்களுக்கு இந்த மாதம் நிச்சயமாக உண்டு ஏழாம் இடத்தில் ராகு பகவான் உட்கார்ந்திருக்கார் சட்ப கிரகம் என்று சொல்லக்கூடிய ராகு உங்கள் ஸ்தானத்தில் இருக்கிறதுனால கலத்திர விஷயத்தில் கவனம் ஆண்கள் பெண்கள் பெண் பெண்களாக இருந்தால் ஆண்கள் சார்ந்த விஷயங்கள் ஆண்களாக இருந்தால் பெண்கள் சார்ந்த விஷயம் களத்திர விஷயத்தில் கவனம் கவனம் எச்சரிக்கையோட இருக்கணும் அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ஏழாம் இடம் என்பது அதாவது பங்குதாரர்கள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் கூட்டு தொழில் சார்ந்த விஷயம் ஸோ அதுல கணக்கு வழக்கு சரியாக வைத்துக்கொள்வது கொள்வது சிறப்பு என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் எட்டாம் அதிபதி நீச்சமாகி பதினோராம் இடத்தில் இருக்கிறதுனால திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை நிச்சயமாக கொடுக்கும் இதில் மாற்று கருத்து இல்லை இதெல்லாம் நடக்காது நடக்காது செயல்படுத்த முடியலையே என்று இருந்தவர்களுக்கு திடீர் என்று செயல்படுத்தக்கூடிய தன்னம்பிக்கையை கொடுத்து விடும் அதன் மூலமாக வளர்ச்சிகளை உருவாக்கிறோம் திடீர் அதிர்ஷ்டம் உண்டு அப்படிங்கிறத தான் இந்த மாதத்தை நான் சொல்கிறேன் குரு பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல அமைப்பு ஒரு நல்ல பாக்கியம் கிடைக்க போகிறது வெளிநாட்டுக்கு சென்று வரக்கூடிய பாக்கியம் இந்த மார்கழி மாதம் உண்டு இந்த கண்ணீர் ராசி என்பர்கள் அதாவது அது குறிப்பாக சொல்லப்போனால் நீங்கள் புதனுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள் அல்லவா அப்போ புதன்ங்கிறது என்ன அதாவது அறிவால் புத்தியால் பிழைக்கக்கூடியவர்கள் கணக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சிறப்பு பெறும் ஆடிட் அக்கௌண்ட்டு சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்கள் கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட அதாவது கம்ப்யூட்டர் என்று சொல்லக்கூடிய தகவல் தொடர்புத்துறை சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருப்பவர்கள் இன்டர்நெட் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஸோ இதெல்லாம் இருக்கக்கூடிய இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு யோகத்தையும் வளர்ச்சி கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த காலகட்டம் அமையும் அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா தன விஷயங்கள் பொருளாதார விஷயங்கள் சிறப்பு பெறும் அதில் மாற்று கருத்தேங்கிறது இல்லை ஏதாவது ஒரு ரூபத்தில் பணம் உண்டு கடைசி டைமில் பணமே இல்லை அடுத்த நாள் நான் என்ன பண்ணுறது அப்படின்னு இருந்தால் கூட கடைசி டைமில் உங்களுக்கு ஏதாவது ரூபத்தில் பணம் வந்து சேரும் அதனால் நீங்கள் வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை பட் என்ன ஹெல்த்து விஷயத்தில் மட்டும் இந்த ராசி என்பர்கள் கொஞ்சம் கவனத்துடன் இருக்கணும்ங்கிறத ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் இந்த கால்வலி மூட்டு வலி உடலின் இயக்கத்தில் ஏதாவது ஒரு குறைபாடுகள் இல் இருக்கக்கூடிய சில சந்தர்ப்பங்களை உருவாக்கும் ஸோ அப்போ ப்ராப்பர் உடற்பயிற்சி உணவு கட்டுப்பாடு ஹெல்த்து செக்அப் இதெல்லாமே சரியாக செய்து கொள்வது நல்லது என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் அதே சமயத்தில் திருமணத்தில் இருக்கின்றவர்கள் அதாவது கணவன் மனைவி சார்ந்த விஷயத்தில் இருக்கிறவங்க கொஞ்சம் ஏன்னா சுக்கரன் ஆறாம் இடத்துல போய் மறைகிறார் கலத்துற காரகன் அல்லவா சுக்கரன் அவர் ஆறுல போய் மறையக்கூடாது மறைகின்ற காரணத்தால ஏழாம் இடத்தில் ராகு இருக்கிறதுனால கணவன் மனைவிக்குள்ள உங்களுக்குள்ள ஒரு பிரச்சனை வருதோ இல்லையா மற்றவர்களுடைய குறுக்கீடு வராமல் நீங்கள் பார்த்து கொள்ளணும் கொஞ்சம் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரணையோடு செல்லணும் ஏன்னா காரகன் மறையக்கூடாது காரகன் என்ன திருமணக்காரகன் அவர் மறையும் போது என்னாகும் சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வருவதற்கான வாய்ப்புகளை கொடுக்கும் அதுக்காக நடந்துரும்னு சொல்ல வாய்ப்புகள் இருக்கு அப்ப கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரணையோட செல்லணுங்கிறத ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் அதுவும் இந்த கண்ணிராசி என்பவர்களுக்கு யாருக்கெல்லாம் சனி திசை இன்னும் கொஞ்சம் கவனம் இருக்கணும் சனி திசை நடந்தாலோ அல்லது செவ்வா திசை அதாவது சனி திசை சனி புத்தி செவ்வா திசை செவ்வா புத்தி ஸோ இதில் ஏதாவது ஒன்று நடந்து கொண்டிருந்தால் கொஞ்சம் கவனம் எச்சரிக்கையோட என்ன விஷயத்தில் கடன் விஷயத்தில் குடும்ப விஷயத்துல தன விஷயத்தில் மற்றவர்கள் விஷயத்தில் கொஞ்சம் கவனத்துடன் செயல்படுத்தணுங்கிறத ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் சரி ஒரு நல்ல தெய்வ வழிபாடு இந்த மாதம் அப்படின்னு எடுத்துக்கொண்டால் இந்த கன்னிராசி என்பர்களுக்கு இந்த மார்கழி மாதம் பதினைந்தாம் தேதி அதாவது முப்பது பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கக்கிழமை அமாவாசை என்று ஸ்ரீ ஆஞ்சநேய பகவானுடைய ஜெயந்தி வர இருக்கிறது ஸோ அன்றைய தினம் நீங்கள் ஆஞ்சநேயரை வழிபடும்போது நிச்சயமாக கடன் நோய் எதிர்ப்பு பகை வம்பு வழக்கு ஹெல்த்து தொழில் விஷயத்தில் இருந்து வந்த குறைபாடுகளை நிவர்த்தி செய்யுங்கிறதுல எந்தவித மாற்றுக்கருத்தும் கிடையாது